ஹலோ Madurai மக்களே, நம்ம எனர்ஜியோட இந்த மந்த்துக்கான ஓப்பனிங்கை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு opening பார்த்தீங்கன்னா ஸ்டோர் கீப்பர். இதுக்கு மேல் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. 9:30லேருந்து 8 o'clock வரை. இது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி. சேலரி வந்து 15,000 வந்து கொடுக்குறாங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா என்ன டிகிரினாலும் ஓகே தான். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன சொக்கிக்குளம் தான். இதுக்கு வந்து ஸ்டோர் கீப்பராக இல்லைன்னா ஸ்டோர் இன்சார்ஜராக 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க மட்டும் தான் அப்ளை பண்ணணும். பைக் அண்ட் லைசன்ஸ் கண்டிப்பாக வேணும். அவுட்சைட்ஸ் போகிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் ஒன்று வந்து Telecalling. இதுக்கு வந்து ஃபீமேல் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா 9:30லேருந்து 7 o'clock வரை. சேலரி வந்து 10,000லேருந்து 12,000 வரை கொடுக்குறாங்க. எந்த டிகிரினாலும் ஓகே தான். இதுக்கு ஃப்ரெஷர்ஸும் அப்ளை பண்ணலாம், எக்ஸ்பீரியன்ஸும் அப்ளை பண்ணலாம். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம திருநகர் தான் சொல்லியிருக்காங்க மக்களே. நெக்ஸ்ட் opening பார்த்தீங்கன்னா Digitalmarketing. இதுக்கு வந்து மேல் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா 9:30லேருந்து 7 o'clock வரை. சேலரி வந்து 10,000லேருந்து 12,000 வரை. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா என்ன டிகிரினாலும் ஓகே தான். இதுக்கு 2025 பாஸ் அவுட்ஸ் மட்டும்தான் அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. இதுக்கு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம நியூ ராம்நாத் நோடு தான். இன்ட்ரெஸ்டட் பீப்புள் அப்ளை பண்ணலாம். Telecalling எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. இதுக்கு ஃபீமேல் மட்டும்தான். என்ன டிகிரினாலும் ஓகே தான். ஸ்கில் பார்த்தீங்கன்னா கேன்வா, எக்ஸல் தெரிஞ்சுக்கணும். டைமிங் பார்த்தீங்கன்னா 9:30லேருந்து 6 o'clock வரை. ஸ்டார்டிங் சேலரி 10,000 தராங்க. இதுக்கு 6 மந்த் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். இதுக்கு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம கீழே வாசல் தான். இன்ட்ரெஸ்ட் பீப்புள் அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் டைப்பிஸ்ட் கேட்டிருக்காங்க. இதுக்கு ஃபீமேல் கேட்டிருக்காங்க, மேலும் கேட்டிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா என்ன டிகிரினாலும் ஓகே தான். டைமிங் பார்த்தீங்கன்னா 9:30லேருந்து 7 o'clock வரை. சேலரி வந்து 8,000லேருந்து 10,000 வரை கொடுக்குறாங்க. இது ஒரு advocate office. So typing course கண்டிப்பாக முடிச்சிருக்கணும், ஸ்பீடும் வேணும். இதுக்கு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம கே புதூர் தான் சொல்லியிருக்காங்க மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, thank you so much. Bye. NRG.